ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திஹி பிரச்சோதயாத். சர்வமும் சிவமயம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மைத்ர முகூர்த்த தேதிகள். முதல் தேதி நவம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை நான்கு முப்பத்தைந்துக்கு தொடங்கி மாலை ஆறு இருபத்தி இரண்டு முடியும் வரை. மேஷலக்னம், சந்திர பகவான் அஸ்வினி ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் காலம். சுக்ல சதுர்தசி திதி, வணிசை கரணம், சித்தி யோகம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த மைத்ர முகூர்த்தம் அமையுது. ஆங்கில தேதி நேரம் November fourth twenty twenty five Tuesday evening four thirty five P M to evening six twenty two P M. அடுத்த தேதி நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நான்குக்கு தொடங்கி காலை எட்டு ஐந்து முடியும் வரை. விருச்சக லக்னம், சந்திர பகவான் அனுஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கும் காலம். சுக்ல பிரதமை திதி, பவகரணம், அதிகண்டம் யோகம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மைத்திர முகூர்த்தம் அமையுது. ஆங்கில தேதி நேரம் November twenty first twenty twenty five Friday early morning five fifty four A M to morning eight five A M.